ஆன்மீகம் என்பது என்ன? நாம் இப்போது இருப்பது நாம் என்று எதை சொல்லிக் கொள்கிறோமோ, நாம் என்று எதை காண்கிறோமோ, அது இயற்கையின் ஓர் அஞ்ஞானமயமான அரைகுறையான மேற்போக்கான வடிவமைப்பே ஆகும். அது நமது பூரண வடிவு ஆகாது. நமது உண்மையான இருப்பும் அதுவல்ல. தற்சமயம் நாம் எடுத்திருக்கும் பிறவிக்கான அனுபவங்களை அடைவதற்காக நமது அந்தராத்மாவினால் நியமிக்கப்பட்ட ஒரு சிறு பிரதிநிதிதான் இந்த நாம் என்னும் சொல்லிக்கொள்ளும் வஸ்து. நாம் கடந்த காலத்திலும் இருந்திருக்கிறோம், எதிர்காலத்திலும் இருப்போம். அது மட்டுமல்ல, இப்போது இந்த நிகழ்காலத்தில் நாம் இருக்கும் பூரணத்துவத்தையும் விட பன்மடங்கு ஆற்றல் கொண்டது நமது உள்ளிருப்பு. நமது அந்தரங்கத்தில் ரகசியமாக உறையும் பொருள்தான் உண்மையான ஆள். இந்த ரகசிய உயிர்தான் நமது உண்மையான நிர்குண நித்திய பொருளாகிய உருவமற்ற நிலையான பொருளாகிய ஆன்மா. இதுதான் உண்மையான நாம். நமது அகங்காரத்தை தவிர வேறோர் உணர்வு உண்டு என்பதை கண்டறிந்து அதிலேயே வாழ ஆரம்பிப்பதும் அதனுடைய பிரபாவத்தின் கீழ் வாழ ஆரம்பிப்பதும் தான் ஆன்மீக வாழ்க்கை என்பது. இந்த சித்துணர்வுதான் அகங்காரத்திலிருந்து விடுபட்ட தூய்மையான முடிவற்ற பேருணர்வுதான் ஆன்மா என்றும் பிரம்மம் என்றும் தெய்வம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆன்மீகம் என்பது மனதையும் பிராணமயத்தையும் விட உயர்தரமானது. நமது சாதாரண மன பிராணமய இயல்பினை கடந்து மகத்தான தூய சின்மய உணர்வை அடைய வேண்டும் என்றெழும் வேட்கைதான் ஆன்மீகம் என்பது. மனிதனின் ஜீவன் தனது சிற்றியல்பிலிருந்து விழித்தெழுந்து உயர்வதும் தனது கீழியல்பின் தலைகளை அறுத்து கொண்டு உள்ளுறையும் மறைப்பொருளை நோக்கி விரைவதும் தான் ஆன்மீகம் என்று சொல்லப்படுகிறது. ஆன்மீகத்தின் சாரம் இதுதான். நமது ஜீவனின் உன்முக சத்தியத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வு. நமது உடலையும் மனதையும் மீறிய சத்தியத்தை அறிய வேண்டும், உணர வேண்டும், அதுவாகவே ஆக வேண்டும். அனைத்தும் கடந்து அப்பால் இருக்கும் சத்தியத்துடன் இந்த பிரபஞ்சத்தையும் நம்மையும் உள்ளடக்கி கொண்டிருக்கும் மகத்தான சத்தியத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும், அதனுடன் ஒன்றிவிட வேண்டும் என்ற பேரார்வம். இந்த பேரார்வத்தின் விளைவாக அந்த தொடர்பும் ஐக்கியமும் கிட்டுவது ஒரு புதிய இயல்பாய், புதிய பிறவியாய், புதிய ஜீவனாக உருமாற்றம் பெறுவது, இவைதான் ஆன்மீகத்தின் சாரமாகும்.
தெய்வீக பூரணத்துவம் என்பது, முழுமை என்பது எப்போதும் நமக்கு மேலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மனிதன் தனது உணர்விலும் செயலிலும் தெய்வீகமாவதும் உள்ளும் புறமுமாக தெய்வ வாழ்க்கை வாழ்வதும் தான் ஆன்மீகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீகம் என்ற சொல்லுக்கு குறைவான மதிப்பீடு செய்து பொருள் உரைப்பதெல்லாம் பொருத்தமற்ற ஏமாற்றச் செயலாகும். சாதாரண சடங்குகள், தீ மிதித்தல், உயிர்கொடை போன்றவை ஆன்மீகம் என்று சொல்வது தவறு.